அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாகிய புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை, சரித்திரங்களை, அவர்களுடைய பெருமைகளை எல்லாம் அதிகம் பேசுவதற்கு தகுதியான ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெருமானாரை ஏன் நாம் புகழ வேண்டும், பெருமானாருக்காக ஏன் மீலாது விழாக்கள் கொண்டாடப்படுகிறது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். சில நபர்கள் சொல்லுவார்கள், பெருமானாருக்கு எதுக்கு மீலாது விழா, பெருமானாருக்கு எதுக்கு மௌலூது ஓத வேண்டும், பெருமானார் நம்மை போன்ற ஒரு மனிதர் தானே, அவர் தூதர் தானே என்றெல்லாம் சாதாரணமாக சொல்லிவிடுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே நபி அவர்களை பற்றிய சிறப்புகளை நிறைய சொல்லியிருக்கிறான். அதே தருணத்திலே நபி அவர்கள் மனித உருவத்தில் வந்தவர்கள்தான். அவர்கள் மலக்கு போல ஒளியாகவோ அல்லது நெருப்பாகவோ வேறு இது மறைவான ஒரு பொருளாகவோ இல்லாமல் மனித இனத்தில் உள்ளவர்தான் என்பதை அல்லாஹு சொல்லி காட்டுகிறான். அதை வைத்து கொண்டு நபி அவர்கள் நம்மை போன்றவர்கள் தானே என்றெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். இங்குதான் நாம் கவனிக்க வேண்டும், நபி அவர்கள் மனித தோற்றத்திலே இருந்தாலும் அவர்கள் நம்மை விட பன்மடங்கு பன்மடங்கு மாற்றமானவர்கள். அவர்களுடைய சொல் செயல் அத்தனையும் நம்மை விட உயர்ந்தவர்களாக திகழ்கிறார்கள் என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களிலே நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, அதன் அடிப்படையிலே அன்னலார் நம்மை போன்றவர்களா என்ற தலைப்பின் கீழ் நபி அவர்களுடைய வாழ்க்கையினுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு அழகான ஒரு உதாரணத்தை பெருமக்கள் நமக்கு சொல்லுவார்கள். யாக்கூத்து ஹஜருன் லா கல் அஹஜார். மாணிக்கம் என்பதும் ஒரு கல்லுதான், ஆனால் அது மற்ற கற்களை போல அல்ல. மாணிக்கம் என்ற உயர் ரகமான அந்த கல் இருக்கிறதே, அதையும் கல் என்று தான் சொல்லுவான், மாணிக்க கல் என்று தான் சொல்லுவார்கள். ஆனால் அது மற்ற கற்களை போல அல்ல. செங்கலை போல, கருங்கலை போல, கூழாங்கலை போல, கேட்பாரற்று ரோட்டிலே கிடப்பது போல அல்ல. அது விலை மதிக்கக்கூடியது, அது பொக்கிஷமாக பார்க்கப்படுகிறது, அது மக்களுடைய பார்வையிலே படாமல் அதை உயர்த்தி பார்க்கப்படுகிறது இல்லையா? அதுபோலத்தான் முஹம்மதுன் பஷருன் லா கல் அபுசார். நபி அவர்கள் மனிதர்தான், மனித தோற்றத்தில் இருப்பவர்கள்தான், ஆனால் மற்ற மனிதர்களைப் போல அல்ல.
எப்படி மற்ற கற்களை விட மாணிக்கக்கல் உயர்ந்ததாக திகழ்கிறதோ அதுபோல நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மனிதர்களைப் போல அல்லாமல் தனித்து சிறந்து விளங்குகிறார்கள். அப்படிப்பட்ட உன்னத நபியாகிய நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சிறப்புகளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் தனித்தனியாக நாம் பார்க்கலாம். அதை சொல்வது கேட்பது என்று மட்டுமல்லாமல் அதை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.